கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் எமக்கு ஏவுதலாய் தந்த வேதவசனம் யோவான் 6ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறமே தள்ளுவதில்லை. இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வருகிறவர்களை அவர் புறமே தள்ளுகிற தேவன் அல்ல. அவரை கண்டும் விசுவாசியாமல் இருந்தவர் அநேகர். அவர் வாழ்ந்த நாட்களிலே அநேக சீசர்கள் கூடி வந்தார்கள். சிலர் பிரிந்து போனார்கள், சிலர் அறிந்தும் அறியாமல் இருந்தார்கள், கண்கள் இருந்தும் குருடர்களாய் காணப்பட்டார்கள். எவர் விசுவாசித்தார்களோ அவர்கள் தேவனுடைய மகிமையை கண்டார்கள். அப்ப பிதா ஆனவர் எதற்காக இயேசு கிறிஸ்துவை இந்த பூமியில் அனுப்பினார்? அவர் ஏன் ஜீவ அப்பம் நானே என்று தன்னை வெளிப்படுத்தினார் என்று பார்த்தோமானால், திக்கற்ற பிள்ளைகளை, அறியாத மூடர்களை, பாவத்தினால் கெட்டப்பட்ட பாவிகளையும் விடுதலை செய்வதற்காக, அவர்கள் அறியாமையில் இருக்கிறார்களே, அவர்களை தேவனுடைய ராஜ்யத்துக்குள் ஆயத்தப்படுத்துவதற்காக அவர் அப்பமாக, ஜீவப்பமாக தன்னை வெளிப்படுத்தினார். பிதாவினுடைய சித்தத்தை செய்வதற்காக, பிதாவை அறியாமல் ஒருவனும் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள முடியாது. அப்ப பிதா அருளினால், பிதானுடைய அருள் இல்லாமல் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள முடியாது. இப்போ பிதானுடைய அருள் எங்கிருந்து வருகிறது? எப்படி வருகிறது? எதற்காக வருகிறது? பிதா ஜனங்களை நேசிக்கிறார்.
பிதா ஜனங்களை தனக்கு ஆராதனை செய்கிற கூட்டமாய் எழுப்ப விரும்புகிறார். அதை கேடு உண்டாக்குவதற்காக பிசாசானவன் போராடுகிறான். அவன் ஜனங்கள் மத்தியிலே பாவத்தை பெருக பண்ணுகிறான், பிதாவுக்கு கோபத்தை மூட்டுகிறான். இப்படிதான் உலகம் அழிந்து அழிந்து புதிய சந்ததிகளை கர்த்தர் எழுப்பினார். ஒவ்வொரு சந்ததி கர்த்தர் ஆசிர்வதிக்க விரும்பியும் கீழ்ப்படியாமல் அநேகர் தங்களை கெடுத்து கொண்டார்கள், அழிந்து போனார்கள். சந்ததி ஆசிர்வதிக்கப்பட வேண்டுமானால் கர்த்தரை அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப பிதாவின் கோபத்திற்கு ஆளாகும் பொழுது ஜனங்கள் அழிக்கப்படுகிறார். நிலம் பாழாய் போகிறது, பூமியை கவிழ்த்து போடுகிறார். ஆனா இந்த சூழல் எல்லாம் போன பிறகு ஒரு மாற்றத்தை பிதா கொண்டு வர விரும்பினதுனாலதான், ஒரு சாபத்தை இந்த பூமியிலிருந்து எடுத்து போடுவதற்காக தான், இந்த ஜனங்கள் எல்லாரும் மீட்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் இயேசு கிறிஸ்துவை ஜீவ அப்பமாக இந்த பூமிக்கு தந்தருளினார். பாவம் மன்னிப்பு, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவம் மன்னிப்பு இல்லை. அப்போ அந்த நாட்களிலே ஆடுகள், மாடுகள், பறவைகள், குருவிகள் போன்ற எல்லாவற்றையும் பாவ நிவர்த்தி செய்யும்படியாக அவைகளை பலியிட்டார்கள். ஆனா இப்பொழுதோ மனிதனுடைய பாவத்தை, உலக பாவங்களை அதை கழுவுவதற்காக தன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை பலியாக தந்தார். பிதா எவர்களை இயேசுக்கு கொடுக்கிறார்களோ அவர்களை அவர் தன்னுடையவர்களாய் மாற்றவும் ராஜ்யத்துக்குள் அழைத்து கொண்டு போவதற்கும் அவர் பிரயாசப்படுகிறார். என் சித்தத்தின்படி அல்ல, பிதாவின் சித்தத்தின்படி நான் செய்ய விரும்புகிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறதை பார்க்கிறோம். இப்ப பிதா எனக்கு தருகிறவைகளை நான் அவைகளை கொண்டு நான் ஒன்றும் இழக்காமல் அவைகளை பிதாவின் சித்தத்தின்படி பரலோக ராஜ்யத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். இதற்காகவே இயேசு கிறிஸ்து இந்த மண் உலகில் வந்தார். அப்படி இருக்கும் பொழுது அவரிடத்தில் வந்தவர்களை அவர் புறமே தள்ளுவாரா?
என்று பார்த்தோமானால் இயேசு கிறிஸ்துவே சொல்கிறார், நான் என்னிடத்தில் வருகிறவர்களை நான் புறமே தள்ளுகிற தேவன் அல்ல, நான் தள்ளுகிறவர் அல்ல. காரணம், என்னிடத்திலே ஒருவனை வருகிறான் என்றால் அது பிதாவின் சித்தமாக இருக்கிறது, அது பிதா எனக்கு கொடுத்ததா இருக்கிறது. அதை நான் தவறாமல் இழந்து போகாமல் அதை நிச்சயமாக அவருடைய ராஜ்யத்துக்கு கொண்டு போக வேண்டும் என்று அவர் பிரயாசப்பட்டதை அவருடைய வாழ்வு நாளிலே அவர் செய்த ஊழியத்திலே நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்போ இயேசுவை அறிந்து கொள்வது பிதாவின் சித்தம். பிதா சித்தம் இல்லாமல் ஒருவனும் இயேசுவை அறிந்து கொள்ள முடியாது. பிதாவினுடைய அருள் இல்லாமல் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள முடியாது. அப்ப இன்னைக்கு நீங்களும் நானும் இயேசுவை அறிந்திருக்கிறோமானால், இயேசுவின் பிள்ளைகளாக இருக்கிறோமானால், பிதாவினுடைய அருள் இருக்கிறபடினாலே நாம் தேவனை அறிந்திருக்கிறோம். நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன்னு சொன்ன இயேசுவை பின்பற்றி கொண்டிருக்கிறோம். உண்மையிலே நாம் பின்பற்றுகிறோமா இல்லையா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இயேசுவோடு இருந்தவர்கள் விசுவாசிக்காதவர்கள் அநேகர், அவரை விட்டு விலகி போனவர்கள் அநேகர். அப்ப இன்னைக்கு கண்டும் விசுவாசிக்கிறவனை காட்டிலும் காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான் என்று வேதம் சொல்கிறது. இன்னைக்கு நீங்களும் நானும் காணாமல் விசுவாசிக்கிறோம், அவருடைய வார்த்தையை உட்கொள்கிறோம், உணர்கிறோம். அன்னைக்கு மாமிசமாகவே அவர்களோடு பயணித்தார். அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் ஜனங்கள் மத்தியிலே செய்தார். கண்ணுக்கு முன்பாக அதை பார்த்தார்கள். அப்படிப்பட்டவர்களே வழி விலகி போனார்கள். இன்னும் நீங்கள் விசுவாசிக்காமல் இருக்கிறீர்கள் என்று அவர்களை பார்த்துதான் சொல்லுகிறார். இன்னைக்கு நீங்களும் நானும் விசுவாசித்தோமானால் தேவனுடைய மகிமையை காண்போம். அவர் நாம நமக்காக கொடுக்கப்பட்டது. என் குமரன் மீது நேசமாயிருக்கிறேன், அவர் சத்தத்திற்கு செவி கொடுங்கள் என்று பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகிறது. அதை கேட்டவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். இன்னைக்கு அவருடைய சத்தத்திற்கு நாம் கீழ்ப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டிகளாய் மாற வேண்டும். அவருடைய மந்தையிலுடைய ஆளாய் மாற வேண்டும். அப்ப அவர் மந்தையில் நீ சேர்க்கப்பட வேண்டுமானால் பிதாவின் சித்தமாய் இருக்க வேண்டும். இன்னைக்கு உலகம் எங்கும் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே விருத்தி அடைய வேண்டுமானால் கர்த்தர் அதை நினைக்க வேண்டும். பிதாவினுடைய சித்தம், அது பிதாவினுடைய சித்தம் கிரியை செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் இயேசுவை அறிந்து கொள்ள முடியும். ஆனால் ஒன்றே ஒன்றுதான், இயேசுக்கு முன்பாக அனைத்து ஆத்மாக்களும் மண்டிட்டு அவரிடத்திலே பணிந்து கொள்ளும் என்று வேதத்திலே பார்க்கிறோம். நாவுகள் எல்லாம் அறிக்கை செய்யும், முழங்கால் எல்லாம் முழங்காடிட்டு தேவனை அறிக்கை செய்யும் என்று வேதம் சொல்லுகிறது. காரணம் என்ன தெரியுமா? ஒன்றே ஒன்றுதான், இயேசு கிறிஸ்துவ என்பது, இயேசு என்பது ஒரு பெரிய அன்பு. அந்த அன்புக்கு ஈடானது ஒன்றுமே இல்லை. அன்பு சகலத்தையும் சகிக்கும். அவர் சகித்தார். உலக இரட்சகராய் வந்தது மாத்திரமல்ல, ஜீவ அப்பம் என்று சொல்வது எதற்காக என்றால், அந்த அப்பத்தை பிட்டு உண்றுவது போல அவருடைய சரீரம் பிக்கப்பட்டது உலகத்தின் பாவத்திற்காக. நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்த்த ஆட்டுக்குட்டியாக வாய் திறவாமல் தன்னை ஒப்பு கொடுத்த தெய்வம் அவர். அவர் செய்த காரியம் பயங்கரம். இவ்வளவு நெருக்கம், இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆயினும் உம்முடைய சித்தத்தின்படி ஆகட்டும் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். அப்படி அவருடைய பிதாவுடைய சித்தம் என்ன என்று பார்த்தோமானால், உலகத்தில் உள்ள ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், பாவத்தை விட்டு மனம் திரும்ப வேண்டும், அநேகர் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்க வேண்டும் என்பதுதான் பிதாவின் சித்தமாக இருந்தது. அதனாலதான் அவர் ஆயத்த பண்ணினவர்களை இயேசு அண்டை கொண்டு வருகிறார். அவர் உருவாக்கின அந்த ஆத்மா இயேசுவிடத்திலே மன்றிடும். அவர் ஒருபோதும் அவரை புறமே தள்ளுகிற தேவன் அல்ல. நொறுங்குண்ட இருதயத்தை ஆற்றி தேற்றுகிற தேவன். அப்படிப்பட்ட தேவன் அவருடைய அன்பு பெரிதா இருந்தபடினால்தான் உலகத்திற்காக தன்னை ஒப்பு கொடுத்தார். இன்னைக்கு அவருடைய ரத்தம் தான் சகல பாவங்களிலிருந்து நம்மை சுத்திகரித்து கொண்டிருக்கிறது. அவர் நம்மை நேசிக்கிறபடினால்தான் நாம் இன்றும் ஜீவித்து கொண்டிருக்கிறோம். அதனால கிறிஸ்து, முஸ்லீமு, இந்து அப்படின்னு வேறுபாடுகள் இல்லை. ஆத்மாக்கள் மன்றிடும் அதிகாரத்தினால் அல்ல, அன்பினால். அன்பே பிரதானம். இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பு விலையேறப்பெற்றது. அந்த அன்புக்கு எல்லா ஆத்மாவும், இந்த உலகத்திலே பிறந்த எல்லா ஆத்மாக்களுமே அவரிடத்திலே மன்றிடும். காரணம், அவர் ஆத்மா நேசராய் இருக்கிறார். அவர் ஆத்மா நேசராய் இருக்கிறபடினால ஆத்மாக்கள் அவரிடத்திலே வாஞ்சியோடு மன்றிட்டு போகும். அதிகாரத்தினால் அல்ல, அன்பினால் அநேகரை ஆயத்தப்படுத்தின அவர் இயேசு கிறிஸ்து. அதனால யார் அவரிடத்தில் வந்தாலும் சரி, என் நாமத்தை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் சகாயம் பண்ணுகிறவர் என்று சொல்லியிருக்கிறார். நீ என் நாமத்தினால் எதை கேட்டாலும் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். என் நாமத்தினால் கேளு என்று சொல்லுகிறார். இன்னும் நீங்கள் கேட்கவில்லையே என்று தான் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இன்னும் என் நாமத்தினால் நீங்கள் ஒன்றுமே கேட்கவில்லை அப்படி என்றால் எதை கேட்க வேண்டும் என்பதை அறிவு இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். நீ கேட்பது எது? அதுக்குதான் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்க வேண்டும். அவர் எதை கேட்க வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்துவார், வெளிப்படுத்துவார். கேட்பது சரியாயிருந்தால் அவர் நாமத்தினாலே அதை பெற்றுக்கொள்ள முடியும். அதற்கு அவருடைய வார்த்தை நமக்குள் இருக்க வேண்டும். ஒருவன் என்னிலும் என் வார்த்தை அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் கேட்டுக்கொள்வது எல்லாம் செய்யப்படும் என்று சொல்லப்படுகிறது. கேட்டுக்கொள்கிற யாவையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவருடைய வார்த்தை நமக்குள் இருக்க வேண்டும். அவ்வளவுதான் விசுவாசங்கிறது. அதுதான் அவருடைய வார்த்தையை நாம் உட்கொள்வது, ஏற்றுக்கொள்வது. அப்ப அன்றைய நாளில் அவருடைய வார்த்தையை கேட்டவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனால விசுவாசமற்று போனார்கள். நீங்களும் நானும் அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம், அவரிடத்திலே வந்திருக்கிறோம். அவர் நம்மை ஒருபோதும் புறம்பே தள்ளுகிற தேவன் அல்ல. அவர் மாறாக நம்மை காக்கிற தேவன், வழி நடத்துகிற தேவன். நமக்காகவே இந்த பூமியிலே வந்து பாடுகளை அனுபவித்து தன் ஜீவனை விட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து சதா காலங்களும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன்னு சொன்னவர் இன்றும் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார் என்றால் நம்மை நேசிப்பதனால. அதனால யார் குறையுடையவனோ, யாரிடத்துல குறை உண்டோ கேட்டு பெற்றுக்கொள்வான் என்று வேதம் சொல்கிறது. இயேசுவின் நாமத்திலே நீ கேட்கும் பொழுது யாவையும் பெற்றுக்கொள்வாய். காரணம், பிதா அவருக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்து வைத்திருக்கிறார். சகல முத்திரையை உடைக்கிற நாமம் இயேசு கிறிஸ்துவின் நாமம்.
எப்படிப்பட்ட கெட்டுகள் இருக்கலாம், போராட்டங்கள் இருக்கலாம், பாடுகள் இருக்கலாம், இவைகளை உடைப்பது இயேசுவின் நாமம். ஆனால் இன்னைக்கு அநேகர் எப்படி நமக்கு விடுதலை கிடைக்கும் என்று போராடி கொண்டிருப்பவர்கள். சிலர் மந்திரவாதியை நாடிப்போம், குறி சொல்லுகிறவர்களை தேடிப்போம், இப்படி பல விதமாய் ஓடிக்கொண்டிருப்போம். என்று கர்த்தர் சொல்லுகிறார், இயேசுவின் நாமத்தினால இந்த கெட்டுகள் உடையணும் நீங்கள் ஜெபித்தாலே போதும், அந்த கெட்டுகள் அவிழ்க்கப்படும். விசுவாசத்தோடு நீ ஜெபித்தேயானால் எப்படிப்பட்ட மந்திர கெட்டுகளாக இருந்தாலும் சரி, பில்லி சூனியம் ஏவல் அஸ்த கிரிகள் எதுவாக இருந்தாலும் சரி, கர்த்தர் நிர்மூலமாக்கி போட்டு விடுவார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இயேசுகிட்ட வந்தேனா, விசுவாசத்தோடு வந்தேனா, நிச்சயமாய் கர்த்தர் உன்னை விடுதலை ஆக்குவார். உன்னை புறமே தள்ளுகிற தேவன் அல்ல. வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது 18 வருடமாய் கூனியா இருந்த ஸ்திரீ, அவளை பலவீனப்படுத்தின ஆவி அவளை பலவீனப்படுத்தி வைத்திருந்தது. அதை அறிந்தார் இயேசு. அவள் அண்டை வந்து அவளை அழைத்து அவளை சுகப்படுத்தினார். அவளை சுகப்படுத்தினார். அவளை விட்டு அந்த அசுத்தாவி விலகி போயிற்று. 18 வருடமாய் கூனியா இருந்த மகள் நிமிர்ந்து நின்றாள் என்று வேதத்திலே பார்க்கிறோம். விசுவாசம். இது இயேசுவே நாடி போனார். ஆனா இயேசுவை தேடி போன ஸ்திரீ 12 வருடமாய் பெரும்பாடு உள்ள ஸ்திரீ, கூட்டத்திலே அவளை இயேசு அண்டை கிட்ட போக முடியாதுதான். ஆனால் விசுவாசத்தோடு அவருடைய வஸ்திரத்தை பிடித்தாள், சுகமானார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. அதனால அவர் நிறைவானவர், எல்லாவற்றுக்கும் மேலானவர். அவரிடத்திலே நாம் போனோமானால் சகலத்திலிருந்தும் விடுதலை பெற முடியும். அவர் புறமே தள்ளுகிற தேவன் அல்ல, புறமே தள்ளுகிற தேவன். அவர் உன்னை விடுவித்து மேன்மைப்படுத்துகிற தேவன், உனக்கு ஆரோக்கியத்தை வர பண்ணுகிற தேவன், சகல முத்திரைகளை உடைக்கிற தேவன், பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவர், பிதாவை அறிந்தவர் இயேசுவை அறிந்து கொள்ள முடியும். பிதாவை அருளை பெற்றவர்கள் இயேசுவிடத்திலே வந்து அவரிடத்திலிருந்து மகிமையை பெற்றுக் கொள்வார்கள். அதனால இந்த நாளிலும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்கள் யாரா இருந்தாலும் சரி, உன்னுடைய சூழ்நிலையை மாற வேண்டுமானால் இயேசு என்ற நாமத்தின் நிமித்தம் உன்னுடைய காரியங்களை வெளிப்படுத்தி அவரிடத்திலே கேட்டுக்கொண்டீர்களானால் உங்கள் வாழ்க்கையிலே எந்த துயரத்திலிருந்தும் எந்த பாடுகளிலிருந்தும் எந்த நஷ்டங்கள் கஷ்டங்களிலிருந்தும் கர்த்தர் எல்லாவற்றிலிருந்தும் விடுதலையாக்கி உங்களையும் சாட்சியாக வைப்பார். அவர் ஆத்ம நேசராய் இருக்கிறார். உலக இரட்சகராய் வந்தார். எல்லோருக்கும் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவதற்கும் எல்லோரையும் ரட்சிப்பதற்காக வந்தார். எனவே அந்த இயேசுவை நாம் அறிந்தோமானால் நம் வாழ்க்கை மாறிவிடும். எனவே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவரும் கர்த்தரை கர்த்தருடைய நாமத்தினாலே கேளுங்கள், அவரிடத்திலே வாருங்கள், அவர் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். என்னோடு இணைந்து ஜெபிங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் கெட்டுகளிலிருந்து விடுதலை கொடுத்து ஆசீர்வதிப்பார். அன்பின் பிதாவே, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களில் கொடுக்கிறேன். எல்லா அந்தகார வல்லமையிலிருந்தும் விடுதலை கொடுப்பீராக. பில்லி, சூனியம், ஏவல், அஸ்த கிரியைகள், மந்திரவாதியினுடைய தந்திரங்கள் எல்லாம் உடைக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்துல. ஆமாப்பா, யார் யார் என்ன சூழ்நிலையில முடக்கப்பட்டு இருக்கிறார்கள், வாலிப பிள்ளைகள், சிறு பிள்ளைகள், ஆமாப்பா பெற்றோர்கள், அப்பா முதியோர்கள், எல்லாருடைய பாடுகளும் நீங்கும்படியாய், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடாதபடி பிசாசானவன் அப்பா வைத்திருக்க கண்ணிகள் எல்லாம் நிர்மூலமாக்கப்படுவதாக. சில வேளையில சிறு பிள்ளைகள் பள்ளிக்கு போகாதபடி கூட அவர்களை கெட்டி போட்டுகிறது உண்டு. அந்த மாதிரி அப்பா பள்ளிக்கு போக விடாதபடி போராடுகிற சத்துருவின் வல்லமைகளை இயேசுவின் நாமத்தில் அகற்றிப்படுகிறேன் அப்பா. வியாதியில் இருக்கிறவர்களை விடுதலை ஆக்குவீராக. போராடுகிற சத்துருவின் வல்லமையிலிருந்து விடுதலை கொடுப்பேராக. தீங்குக்கு விலக்கி பாதுகாப்பேராக. யார் யார் என்னென்ன காரியங்களுக்காக கண்ணீர் வடித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ எல்லாவற்றுக்கும் பதில் அளிப்பேராக அப்பா. செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொருடைய வாழ்க்கையும் மாறட்டும் என்று ஜெபிக்கிறேன். நீர் புறமே தள்ளுகிற தேவன் அல்ல, ஆசீர்வதித்து பெருக பண்ணுகிற தேவன். உம்முடைய ஆணி பாய்ந்த கரத்தினால் ஆசீர்வதிப்பேராக, வழி நடத்துவேராக. உம்முடைய திட்டங்கள் நிறைவேற்றப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப விண்ணப்பங்களை தெரியப்படுத்தி ஜெபித்துக் கொள்ளலாம். உங்கள் சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அநேகர் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். அந்த சாட்சியில் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. ஆமென். God bless you.